ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கறி துணிக்கு தேவையில்லாத துணி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம கறி துணிக்கு அவஸ்தைப்பட தேவையில்லை. கண்ட இடத்துல போடாமல் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மல்லாட்டையை நல்லா காய வச்சு உரித்து வச்சுக்கிட்டால் நம்ம சுண்டல் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். நேற்று காலையில் பாஞ்சாலாயா வந்தாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் முறுக்கு இருந்துச்சு, அதை கொடுத்தேன். உங்கள் எல்லாருக்குமே ஹாய் சொன்னாங்க. நேற்றும் முந்தா நாளும் எங்கள் ஊரில் நல்ல மழை. இன்றைக்கி கூட மழை தான் தூறிக்கிட்டு இருக்குது. மழை இல்லாமல் ரொம்ப அவஸ்தையாக இருந்துச்சு. ஆடு மாடு கோழி மனுஷன் எல்லாருக்குமே ரொம்ப அவஸ்தை தான். இந்த வெயிலால் சின்ன பசங்க கூட இறந்துட்டாங்கன்ட்டு நியூஸில் கேள்விப்பட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் டெய்லி எங்கள் தோட்டத்தில் வாசலில் உள்ள செடிங்களுக்கெல்லாம் நீர் பாய்ச்சுவேன். ரெண்டு நாளைக்கு எனக்கு ஃப்ரீயாக இருக்கும். இன்னும் ஒரு நாலு நாளைக்கு மழை இருக்குன்னாங்க. அதனால் எனக்கு அந்த வேலை கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. நேற்று காலையில் ஏழு மணிக்கெல்லாம் நான் கடைக்கு போயிட்டேன். கடைக்கு போயிட்டு தயிரும் துணி பவுடரும் வாங்கிட்டு வந்தேன். துணியை ஊற வச்சுட்டு, தயிர் எதுக்குன்னா பூனைக்குட்டிகளுக்கு வந்து நான் வந்து காரம் வைக்காமல் தயிர் ஊற்றியே பழக்கிட்டேன். காரம்லாம் சாப்பிடாதுங்க அந்த பூனைக்குட்டிங்க. தயிர் ஊற்றி பிசைஞ்சு வச்சா தான் சாப்பிடுங்க. நான் வரும்போது இந்த ஆயா பேர் அல்லாங்கோதை, இவங்க பெருக்கிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து தனியாக தான் இருக்காங்க. அவங்க வீடெல்லாம் சுத்தமாக வச்சுருப்பாங்க. நான் சொன்னேன், ஆயா ஆயா உங்கள் வீடு சூப்பராக இருக்குன்னதும் உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுன்னாங்க. வரும்போது நல்லா பெருக்கிட்டு இருக்காங்க. யாருமே துணைக்கு இல்லையா? ஏன்னா ஆமாம், நம்ம வேலையை நம்ம தானே பார்த்துக்கணும், நம்ம இருக்கிற இடத்த நம்ம தானே சுத்தமாக வச்சுக்கணுன்னு அவங்க க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முதல் நாள் வடித்த சாதம் இருந்துச்சு. அதில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அது நல்லா இருந்துச்சு. நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே வச்சுருந்தா வெய்ய நாளுக்கும் அதுக்கும் நல்லா குழ குழன்னு ஆகிடுது. அதனால் கொஞ்சமாக சாதம் இருந்துச்சு. அதில் தயிரும் உப்பும் கலந்து நல்லா பிசைஞ்சி பிளேட்டில் வச்சுட்டேன். முதல்ல அவங்க அம்மாள்கிட்ட பால் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, அதை கவனிக்கல. அதுக்கப்புறமா பிளேட்டை வைக்கவும் ஒருத்த ஒருத்தவங்க வராங்க சாப்பிட. பாருங்கள் நீங்களே, ஒவ்வொருத்தவங்களாம் அந்த தயிர் சாதத்தை எவ்வளோ அழகாக விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்கள். மூணு பேரும். அவங்க அம்மா வந்து நைட்டெல்லாம் பசங்களுக்கு பால் கொடுத்ததால் அசந்து போய் தூங்குனாங்க. பசங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இது ஒரு நிம்மதி இந்த பூனைக்குட்டிக்கு, பெரிய பூனைக்குட்டிக்கு. அதுக்கப்புறமா நான் தண்ணி வச்சுட்டு என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நானும் என் பொண்ணு தான் இருந்தோம். நேற்று வச்ச புளிக்குழம்பு இருந்துச்சு. அதனால் ஆளுக்கு ரெண்டு தோசை ஊற்றி புளிக்குழம்பை வச்சு சாப்பிட்டாச்சு. மதியம் லஞ்சுக்கு வெள்ளை சாதம் செஞ்சிட்டேன். சாதத்தை கிளறி விட்டு ஆற வச்சாதான் பொல பொலன்னு இருக்கும், இல்லைன்னா கட்டியாக இருக்கும். என் தங்கச்சி மீன் வாங்கி கொடுத்துருந்தா அதை பொரிச்சிட்டு தக்காளி ரசம் வச்சிட்டேன். இவ்வளோ தான் மதியம் லஞ்சுக்கு. எங்கள் வேலை முடிஞ்சிடுச்சு, சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.